நம்பிக்கைகளுக்கு தடையாக இருந்ததில்லை. சிஎம் ஸ்டாலின். பழனியில் 2 நாட்கள் நடைபெறும் அனைத்து உலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை சிஎம் ஸ்டாலின் காணொளி காட்சி மூலமாக தொடங்கி வைத்தார். மாநாடு 2 நாட்களில் முடிந்தாலும் ஒரு வாரத்திற்கு அரங்கம் கண்காட்சி திறந்திருக்கும் என்றார். ஒவ்வொருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், அவற்றுக்கு அரசு தடையாக இருந்ததில்லை என்று கூறிய அவர், பக்தர்கள் உட்பட அனைவரும் விரும்பும் ஆட்சியை திமுக வழங்குவதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். விஜய்க்காக அண்ணன் நான் இருக்கிறேன் சீமான். என்னை குறித்து பேசி சோர்ந்து போனவர்கள் தற்போது தம்பி விஜயை விமர்சனம் செய்து வருவதாக சீமான் குற்றம் சாண்டி உள்ளார். தனக்கு ஆதரவாக பேசுவதற்கு யாரும் இல்லை என்று வேதனை தெரிவித்த அவர், விஜய்க்காக பேசத்தான் இருப்பதாக ஆதரவு குரல் கொடுத்தார். கூட்டணி குறித்து நிருபர்களின் கேள்விக்கு தானே அனைத்தும் கூற முடியாது, 22 பிறகு விஜய் கூட்டணி குறித்து அறிவிப்பார் என்றும் சஸ்பென்ஸ் வைத்தார். திருப்பூர் கலெக்டர் தகவல். திருப்பூர் மாவட்டம் இயல்பான வருடா என்கிற மழை 618.20 மிமீ ஆகும். இந்த ஆண்டு அதிகம் பெய்துள்ளது. பயிர் சாகுபடிக்கு தேவையான நெல் மற்றும் பிற பயிர் வகைகள், தானியங்கள், விதைகள் போதிய அளவு இருப்பில் உள்ளது. நெல் 65.60 மெட்ரிக் டன், சிறுதானிய பயிர்கள் 16.23 மெட்ரிக் டன். நெல் சாகுபடிக்கு தேவையான யூரியா பாஸ்பேட் மற்றும் காம்ப்ளக்ஸ் தேவையான அளவு இருப்பில் உள்ளது என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திருப்பூர் கலெக்டர் தகவல். திருப்பூர் மாவட்டம் இயல்பான வருடா என்கிற மழை 618.20 மிமீ ஆகும். இந்த ஆண்டு அதிகம் பெய்துள்ளது. பயிர் சாகுபடிக்கு தேவையான நெல் மற்றும் பிற பயிர் வகைகள், தானியங்கள், விதைகள் போதிய அளவு இருப்பில் உள்ளது. நெல் 65.60 மெட்ரிக் டன், சிறுதானிய பயிர்கள் 16.23 மெட்ரிக் டன். நெல் சாகுபடிக்கு தேவையான யூரியா பாஸ்பேட் மற்றும் காம்ப்ளக்ஸ் தேவையான அளவு இருப்பில் உள்ளது என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.